இந்த ஹைப்ரிட் ஃபண்ட்ஸ் நீங்கள் விளக்குனது வந்து எந்த வகையில் வந்து வித்தியாசப்படும்? அதாவது ஒரு ஈக்விட்டி ஃபண்டுக்கும் சரி, ஒரு ஹைப்ரிட் ஃபண்டுக்கும் சரி, இது வந்து எந்த இடத்துல வித்தியாசப்படும்? அதை எப்படி மக்கள் பார்க்கணும், எப்படி அணுகணும்?
இன்வெஸ்டர்ஸ்லேயே அதிகபட்ச ரிஸ்க் எடுக்கிற தயாராக இருக்கிற இன்வெஸ்டர்ஸ் இருப்பாங்க. அந்த தயக்கம் இருக்கும் சார் உங்களுக்கு, ஃபுல் அண்ட் ஃபுல் நான் ஈக்விட்டிக்குள்ளே இறங்கணுமா, முழுசாக அதுக்குள்ளே இறங்கணுமா, கால் வைக்கலாமா அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கிறவங்களும் இருக்கும். ஸோ முழுக்க முழுக்க ரிஸ்க் எடுக்க தயாராக இருக்கிறவங்க ஈக்விட்டி ஃபண்டுக்குள்ளே போயிடலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் பங்கு சந்தையில் இன்வெஸ்ட் பண்ணுறேன், ஈக்விட்டி ஃபண்ட்ஸ் திட்டங்களில் போயிடலாம். இப்போது அந்த தயக்கம் இருக்கிறவங்க, நான் ஃபுல்லாக முங்க மாட்டேன், ஒரு பாதி அளவுக்கு முங்கி பார்க்குறேன், அது எப்படி தான் இருக்குது அப்படின்னு ஆழம் பார்க்கறதுக்காகனா ஹைப்ரிட் ஃபண்ட்ஸ் கரெக்டான ஒரு அணுகுமுறையாக இருக்கும். ஸோ இதனால என்ன ஆகும்னா, ஈக்விட்டி மேலே போகும்போது, அதாவது பங்கு சந்தை முதலீடுகள் மேலே போகும்போது அந்த அளவுக்கு இதில் போகாது, பட் அதோட இம்பேக்ட் ஓரளவுக்கு ஹைப்ரிட் ஃபண்ட்ஸில் இருக்கும். இறங்கும் போதும் பங்கு சந்தையோட வீழ்ச்சி எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு ஹைப்ரிட் ஃபண்ட்ஸ் இறங்காது. ஸோ உங்களுக்கு ஈக்விட்டியோட இம்பேக்ட் அதனால வர வருவாய் ஓரளவுக்கு இருக்கும், அதுக்கான முழுமையான ரிஸ்க் உங்கள் ஹைப்ரிட் ஃபண்டில் ஃபீல் ஆகாது.